ஆன்மீக பக்தர்களுக்கு எங்களுடைய வணக்கம். இந்த வருடம் 2025 ஆடி அமாவாசை ஜூலை 24ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று வருகின்றது. இந்த ஆடி அமாவாசை அன்று ஆற்றங்கரையில் இறந்தவர்களுக்கு திதிதர்ப்பணம் கொடுப்பதும் வீட்டிலும் திதிதர்ப்பணம் கொடுத்து படையல் போட்டு காகத்திற்கு சாப்பாடு வைத்து வழிபாடு செய்வார்கள். இந்த சிறப்புமிக்க ஆடி மாதத்தன்று நமது முன்னோர்கள், அதாவது நம் முப்பாட்டன் முப்பாட்டி, தாத்தா பாட்டி, ஒருவேளை நம்முடைய அம்மா அப்பா இறந்திருந்தார்கள் என்றால் அவர்களும், மாமனார் மாமியார் இறந்திருந்தாலும், அடுத்து நமக்கு நெருக்கமானவர்கள் யாராவது இறந்திருந்தாலும் அவர்கள் எல்லாம் இந்த ஆடி அமாவாசை என்று நம் வீட்டை தேடி வருவார்களாம். அதற்கு ஒரு சிறிய கதை உண்டு. அதாவது பித்ரு உலகில் உலவும் நம் மூதாயர்கள் தர்மராஜரின் அனுமதியுடன் ஆடி அமாவாசை என்று பூமிக்கு திரும்பி வருவதாகவும், பின்னர் புரட்டாசி மாத மகாலய அமாவாசை வரை நம்முடன் மானசீகமாக இருப்பதாகவும் சொல்வார்கள். அதன் பிறகு உத்தராயணம் காலகட்டத்தில் வரக்கூடிய தை அமாவாசை நாளில் அவர்கள் நம்மை ஆசீர்வாதித்துவிட்டு மீண்டும் பித்ரு உலகிற்கு செல்வதாக சொல்கின்றனர். அப்படி நமக்காக வருகின்ற நமது உறவுகளை சந்தோஷப்படுத்தி திருப்திப்படுத்தி திரும்பவும் பித்ரு உலகிற்கு நிம்மதியாக அனுப்புவதே நம்முடைய கடமையாகும். அதனால் இந்த நேரத்தில் நீங்கள் சில கடமைகளை கண்டிப்பாக செய்ய வேண்டும். அது மட்டும் இல்லாமல் சில தவறுகளையும் செய்யக்கூடாது. அது என்னென்ன கடமைகள், என்னென்ன தவறுகள் என்று பார்க்கலாம். ஆடி அமாவாசை என்று அவர்கள் நம் வீட்டை தேடி வருவார்கள். அதனால் நாம் நம் வீட்டு வாசலில் கோலமிடக்கூடாது. ஏனென்றால் நம்மை பார்க்க அவர்கள் சந்தோஷமாக வருவார்கள். அப்பொழுது நம்ம வீட்டில் வாசல் தெளித்து கோலம் போட்டு மங்களகரமாக வச்சிருந்தோம்னா அவர்கள் என்ன நினைத்துக் கொள்வார்கள் என்றால், நமது பிள்ளை வீட்டில் ஏதோ சுப நிகழ்ச்சிகள் நடக்க இருக்கிறது போல, அல்லது பூஜைகள் செய்ய போகிறார்கள் போல, அதனால் நாம் சென்று அவர்களை தொந்தரவு செய்ய வேண்டாம் என்று திரும்பி சென்று விடுவார்கள். அது மட்டும் இல்லாமல் கோலம் என்பது ஒரு மங்களகரமானது. அதை நாம் வீட்டின் முன்பு போட்டால் மகாலட்சுமி உள்ளே வருவதாக அர்த்தம். அப்படி மகாலட்சுமி நம் வீட்டிற்குள் இருப்பதால் கோலம் அவர்களை இடைமறைத்து வீட்டிற்குள் வரவிடாதாம். அதோடு மட்டும் இல்லாமல் அன்றைய தினம், அதாவது அமாவாசை தினம், இறை வழிபாடை விட முன்னோர்கள் வழிபாடுதான் முக்கியம். அதனால் அன்றைய தினம் முன்னோர் வழிபாட்டுக்காக கோலம் போடக்கூடாது. அப்படி முன்னோர் வழிபாட்டுக்கு பின் நீங்கள் கோலம் போட்டு இறை வழிபாட்டை தொடங்கிக் கொள்ளலாம். அடுத்ததாக காலையில் எழுந்து உங்கள் வீட்டில் ஆண் மகன் இருந்தால் அவர்கள் ஆற்றங்கரையில் சென்று இறந்தவர்களுக்கு திதி தர்ப்பணம் கண்டிப்பாக கொடுக்க வேண்டும். அதுவும் முக்கியமாக வீட்டின் ஆண்மகனின் தந்தை தாய் இறந்திருந்தால் கண்டிப்பாக அவர்கள் கொடுக்க வேண்டும். ஒருவேளை மகளின் அம்மா அப்பா இறந்திருந்தால் அவர்கள் கண்டிப்பாக கொடுக்கக்கூடாது. முக்கியமாக சுமங்கலி பெண்கள் கொடுக்கவே கூடாது. கணவர் இறந்திருந்தால் கொடுக்கலாம். அப்படி சுமங்கலி பெண்கள் வழிபாடு செய்வதாக இருந்தால் நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கும் ஆண் மகனிடம் சொல்லி திதி தர்ப்பணம் கொடுங்கள். இல்லை என்றால் வீட்டிலேயே அவர்கள் படத்திற்கு முன்பு விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்கள். ஆனால் கண்டிப்பாக அந்த நாளில் நாம் எள்ளும் தண்ணீரும் அவர்களுக்காக இறைக்க வேண்டும். ஏனென்றால் பித்ருலோகத்தில் இருக்கின்ற நமது முன்னோர்கள் தாகமும் பசியோடு இருப்பார்களாம். அப்படி பசியோடு இருப்பவர்களுக்கு நாம் எள்ளும் தண்ணீரும் கொடுக்க வேண்டும்.
அதனாலேயே இந்த 3 அமாவாசை, அதாவது ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை, தை அமாவாசை, இந்த 3 நாட்களிலும் கண்டிப்பாக எள் தண்ணீர் முன்னோர்களுக்காக இறைக்க வேண்டுமாம். அன்றைய தினம் திதி தர்ப்பணம் முடித்துவிட்டு வீட்டிற்கு வந்து அவர்கள் படத்திற்கு முன்பு விளக்கேற்றி அவர்களுக்கு படையலிட்டு காக்கைக்கு சாப்பாடு வைத்து நீங்கள் அவர்களை வழிபாடு செய்ய வேண்டும். இந்த ஆடி அமாவாசை என்று என்னென்ன உணவுகள் காய்கறிகள் படைக்கலாம், என்னென்ன காய்கறிகள் உணவுகள் படைக்கக்கூடாதுங்கிறத டீட்டெயிலாக முன்னாடி இருக்கிற வீடியோவில் சொல்லியிருக்கேங்க. அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், கேட்டுக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த ஆடி அமாவாசை என்று நமது முன்னோர்கள் நமது வீட்டிற்கு வந்து நீங்கள் எப்படி வந்து வாழ்க்கையை நடத்துகிறீங்க, சந்தோஷமாக இருக்கீங்களாங்கிறத பார்ப்பாங்களாம். அதனால் அந்த நாளில் நீங்கள் எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாது. முக்கியமாக குடும்பத்தில் பிரச்சனைகள், அதாவது சண்டைகள் போடக்கூடாது. முக்கியமாக கணவன் மனைவிக்குள் சண்டை போடக்கூடாது, குழந்தைகளை திட்டக்கூடாது, குழந்தைகளை அடிக்கக்கூடாது, கெட்ட வார்த்தைகளை பேசக்கூடாது, முக்கியமாக மது அருந்தக்கூடாது. அன்றைய தினம் முழுக்க நீங்கள் மகிழ்ச்சியாக இருந்தாலே அவர்கள் திருப்தி அடைவார்களாம். ஒருவேளை நீங்கள் சண்டையிட்டாலோ இல்லை பிரச்சனைகள் பண்ணினாலோ அவர்கள் அதை பார்த்து அழுது கொண்டே திரும்பவும் பித்ருலோகத்திற்கே சென்று விடுவார்களாம். அதனால் நாம் அவர்கள் இருக்கும் பொழுது நிறைய சங்கடங்கள் கொடுத்திருப்போம். இப்போது இறந்து அவர்கள் ஆன்மாவாக வந்திருக்கிறார்கள், அவர்களையாவது நாம் திருப்திப்படுத்தி அனுப்புவோம். அதனால் அந்த நாட்களில் நாம் இந்த மாதிரி தவறையெல்லாம் செய்யக்கூடாது. அடுத்து அந்த நாளில் நாம் முக்கியமாக காகத்திற்கு சாப்பாடு வைக்க வேண்டும். ஏனென்றால் அந்த காகத்தின் வழியாகத்தான் அவர்கள் நமது சாப்பாட்டை சாப்பிடுவதாக அர்த்தம் என்று நமது முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லை, அந்த காகத்திற்கு நாம் சாப்பாடு வைக்கும்பொழுது அந்த காகம்தான் அந்த சாப்பாட்டை எடுத்துக்கொண்டு போய் பித்ருலோகத்தில் இருக்கும் நமது முன்னோர்களுக்கு சேர்த்து விடுமாம். இதில் ஒரு கேள்வி வந்து ஒரு தோழி கேட்டிருந்தாங்க. அதாவது என்னன்னா, நம்ம எல்லோருமே காக்கைக்கு அன்றைய தினம் சோறு வைப்போம். காக்காவும் எல்லோரும் வைத்த சாப்பாட்டையும் சாப்பிடும். அது எப்படி நாம் வைத்த சாப்பாட்டை நமது முன்னோர்களிடத்தில் கரெக்டாக கொண்டு போய் சேர்க்கும் அப்படிங்கிறத கேட்டிருந்தாங்க. அதனால தான் நாம் காகத்திற்கு சாப்பாடு வைக்கும் பொழுது நமது கோத்திரத்தின் பெயரையும் நமது முன்னோர்களின் பெயரையும் சொல்லி வைக்க வேண்டும். அப்படி சொல்லி வைக்கும் பொழுது அந்த சாப்பாடு கரெக்டாக போய் நமது முன்னோர்களுக்கு சேர்ந்துவிடும். அதே மாதிரி அன்றைய தினம் வந்து நம்முடைய பெற்றோர்கள் நமது முன்னோர்களை நினைத்து வயதானவர்களுக்கு உடைதானம் செய்ய வேண்டும். அப்போது அவர்கள் உங்களை வாழ்த்தினால் அவர்களே வாழ்த்துவதாக அர்த்தம். இந்த மாதிரி ஆடி அமாவாசை என்று இறந்த நமது முன்னோர்கள், நமது அம்மா அப்பா, தாத்தா பாட்டி, மாமியார் மாமனார், உறவினர்களை நினைத்து அன்றைய தினம் நாம் அவர்களுக்கு வழிபாடு செய்து அவர்களின் ஆசீர்வாதத்தை பெற்றால் மட்டுமே நமது குடும்பம் தழைக்கும். அவர்கள் மறுஜென்மமாக நமது குடும்பத்தில் வந்து பிறப்பார்கள். நமக்கு ஆசீர்வாதம் தந்துவிட்டு அவர்களும் சந்தோஷமாக பித்ருலோகத்திற்கு செல்வார்கள். இந்த ஆடி மாதம் பக்திக்குரிய மாதமாகும். இந்த மாதத்தில் நிறைய விசேஷங்கள் வருகின்றன. அந்த விசேஷங்களின் போது எப்படி நாம் இறைவனை முறையாக வழிபாடு செய்து பலன் பெற முடியுங்கிறத டீட்டெயிலாக நிறையா வீடியோஸ் நான் போட்டிருக்கேங்க. நிறையவும் சொல்லவும் இருக்கேன். அதை தெரிஞ்சுக்கணுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த வீடியோக்களோட லிங்க் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கீழே இருக்குங்க. நீங்களும் பாருங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தினமும் இது போன்ற ஆன்மீக தகவல் பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி. வாழ்க வளமுடன்.